அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடிப்பெருக்கு நாளில் இருக்கப்படும் சுமங்கலி விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பெண்கள் தங்கள் சுமங்கலி பாக்கியத்தை வலுப்படுத்துவதற்காகவும் கணவருடைய ஆயுளை விருத்தி அடைய செய்வதற்காகவும் வெள்ளிக்கிழமை விரதம், லக்ஷ்மி விரதம், கேதார கௌரி விரதம் மற்றும் இந்த சுமங்கலி விரதமும் இந்த ஆடிப்பெருக்கு நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்து சமயத்தில் திருமணமான பெண்களும் அவர்கள் அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்திற்கும் தனி மரியாதை உண்டு. அதற்காகத்தான் இன்றைய ஆடிப்பெருக்கு நாளில் கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து ஆற்றங்கரையில் தாலி கோர்த்து தாலி அணியும் நிகழ்வு மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் திருமணமாகி 60 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து பேரன் பேத்திகள் பார்த்தவர்களின் சுமங்கலி தத்துவத்திற்கு சிறப்பு கௌரவம் உண்டு. திருமாங்கல்யமானது ஒரு பெண்ணின் கழுத்தில் எப்போதும் இருப்பதால் அது அவளது சுமங்கலித்துவத்தை கட்டி கொடுக்கும். பெண்களுக்கு திருமாங்கல்யமே பிரம்ம முடிச்சு ஆகும். திருமணமான அனைத்து பெண்களும் தங்கள் கணவனுடைய ஆயுள் முழுவதும் தீர்க்க சுமங்கலியாக வாழவே விரும்புவார்கள். அதனால் தான் பெண்களுக்கு ஆசி வழங்கும் பெரியவர்கள் தீர்க்க சுமங்கலி பவ என சொல்லுவார்கள். பெண்களின் சுமங்கலி பாக்கியத்தில்தான் கணவருடைய ஆயுள் அடங்கியிருப்பது என்பதன் இதன் சூட்சமாகவே இருக்கிறது. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் பெண்கள், சுமங்கலி பெண்கள் முக்கியமாக ஆடிப்பெருக்கு நாளில் கணவன் மனைவி இடையே அவர்களை பிரிக்கப்பட்டு அந்த தாலி கோர்க்கும் நிகழ்வு செய்யப்பட்டு அந்த ஆண்டு முழுவதும், அதாவது ஆடி மாதத்தை தவிர அடுத்த மாதத்திலிருந்து அந்த ஆண்டு முழுவதும் சந்தோஷமாக வாழ விரும்பும் இருக்கப்படும் விரதமே சுமங்கலி விரதம். பெண்களின் தங்களின் சுமங்கலி பாக்கியத்தை வலுப்படுத்தவும் கணவருடைய ஆயுளை அதிகரிக்கவும் இந்த சுமங்கலி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இதையே நம் முன்னோர்கள் ஆண்களின் 60 வயதில் சஷ்ட பூர்த்தி, 70 வயதில் பீமரத சாந்தி, 80 வயது சதாபிஷேகம், 96 வயதில் கனகாபிஷேகம் என மனவிழா சடங்குகள் செய்து ஆயுளை நீட்டிக்க செய்கிறார்கள். ஜனன கால ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனும் 5ஆம் இடம், பாக்கியஸ்தானம் எனும் 9ஆம் இடம் பலம் பெற்றவர்களுக்கு இந்த மன விழாக்களை காணும் பாக்கியம் அமைகிறது. பொதுவாக ஆயுள் விருத்தியை பிரதானமாக கொண்டு செய்யப்படும் இந்த சடங்குகளில் சகல தேவர்களை மகிழ்விக்கும் வேத பாராயணங்களும் ஓமங்களும் நடைபெறுகிறது.
ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் 8ஆம் இடமும் அடுத்ததாக அதிபதியும் 8இல் நின்ற கிரகமும் ஆயுள் மாங்கல்ய பலத்தை தீர்மானிக்கும். 8ஆம் அதிபதி சுபகிரக சம்பந்தத்துடன் வலுப்பெற்று விட்டால் அந்த பெண் தன் கணவனுடன் தீர்க்க சுமங்கலியாக தனது சொந்த பந்தங்களுடன் நீட்டிக்கு நெடுங்காலம் வாழலாம். அத்துடன் செவ்வாய் பகவானும் சுக்கிரனும் பகல் பெற்றால் லட்சுமி கடாட்சம் நிறைந்து தீர்க்க சுமங்கலியாக அவர் இருப்பார். இத்தகைய அம்சம் நிறைந்த சுமங்கலி ஆசி வழங்கினால் எத்தகைய திருமண தடையாக இருந்தாலும் உடனடியாக அனைவருக்கும் இந்த நாளில் திருமணம் நடைபெறும். குறிப்பாக இந்த நாளில் வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து அடுத்ததாக வீட்டு வெளியே மாக்கோலமிட்டு பெண்கள் குளித்து முடித்துவிட்டு ஆண்களும் குளித்து முடித்துவிட்டு இன்றைய நாட்கள் சந்தோஷமாக ஆற்றங்கரைக்கு சென்று அவர்கள் அனைவரும் கணவனுடைய அன்பினில் இருக்க இந்த நிகழ்ச்சி தண்ணீருக்கு உகந்த நிகழ்ச்சியாக இது நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் தாலி கோர்த்து செய்யப்படும் முக்கிய நிகழ்வாகும். அடுத்ததாக காவிரி தாய்க்கு வளையல் வழங்கும் நிகழ்வும் அதிக சிறப்பாக நடைபெறுகிறது. முன்னோர்கள் மாங்கல்ய கயிற்றைத்தான் சுமங்கலி தத்துவம் நிறைந்த மங்கள பொருட்களாக குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அதில் பஞ்சபூத சக்திகள் நிறைந்து இருப்பதால் சுமங்கலி தத்துவம் அதிகரிக்கிறது. இன்றைய நாட்களில் ஆதிபராசக்திக்கு மிக முக்கியமான நாள் என்றதானால் இன்றைய நாள் சக்தி தேவி வழிபட்டு வாருங்கள். சுமங்கலி ஆயுள் நீட்டிக்கும். அதிலும் பருத்தி இலைகளால் ஆன மாங்கல்ய கயிற்றில் பஞ்சபூத தெய்வீக சக்திகளை ஈர்த்து சுமங்கலித்துவ சக்தியாக மாற்றக்கூடிய அருட்சக்தி அதிகம். அதனால் தான் நம் முன்னோர்கள் மாங்கல்யத்தை மாங்கல்ய சரட்டில் கோர்த்து பயன்படுத்துகிறார்கள். இதனை போற்றும் வகையிலேயே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இன்றும் பலர் திருமாங்கல்யத்தை மாங்கல்ய கயிற்றில் பூட்டி அணிவிக்கிறார்கள். இந்த நவீன காலத்தில் நாகரிகமாக திருமாங்கல்யத்தை தங்க சரட்டில் சேர்த்து அணிபவர்களே அதிகமாக இருக்கிறார்கள். தங்கத்தில் திருமாங்கல்யம் அணிபவர்களுக்கு சுமங்கலி தத்துவம் குறைவாகவும், கயிற்று சரடினால் திருமாங்கல்யம் அணிபவர்களுக்கு சுமங்கலி தத்துவம் அதிகமாகவும் இருக்குமா என்ற சந்தேகம் பலருக்கும் இந்த இடத்தில் வரலாம். மஞ்சள் கயிற்றுக்கு நேர் சக்தி, அதாவது நேர் சக்தி அதிகம் என்பதால் தீவினை தோஷங்கள் எளிதில் அண்டாது, கர்ம வினைகள் தாக்கம் குறையும். திருமாங்கல்யத்திற்கு இவ்வளவு மகத்துவம் இருந்தும் பல பெண்கள் தொழில் உத்தியோகம் மற்றும் கணவனுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடு காரணமாக திருமாங்கல்யம் அணியாமலும் இருக்கிறார்கள். திருமாங்கல்யம் என்பது ஒரு மங்களமான பொருள். அதனால் அதை அணிகலன்களைப் போல் தினமும் கழற்றி வைப்பது, தேவைப்படும் போது அணிந்து கொள்வது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். பல பெண்கள் கோபத்தில் டிவி சீரியல் நடிகை போல தாலி கழட்டி விடுவார்கள். இப்படி செய்வதால் அந்த பெண்களின் பெண் பிள்ளைகளுக்கு மாங்கல்ய தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே மனக்கட்டுப்பாடு மிகவும் அவசியம். சுமங்கலி தத்துவம் அதிகரிக்க செய்யும் பரிகாரங்களை இங்கேயே பார்க்க வேண்டும். ஜனன ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி அசுபகிரக சம்பந்தமான பெற்றவர்கள் செவ்வாய் பலம் இறந்தவர்களுக்குமே மாங்கல்யத்திற்கு தகுந்த மரியாதை தராமல் இருப்பார்கள். அந்த பெண்கள் 60 வயதிற்கு மேற்பட்ட சுவாசனங்களிடமிருந்து வெள்ளிக்கிழமைகளில் நல்லாசி பெற வேண்டும். அடுத்ததாக தங்கச்சங்கிலி கிடைப்பதனால் நேரம் கிடைத்த நேரத்தில் தங்கச்சங்கிலி வாங்கி திருமாங்கல்யத்தில் சேர்க்கக்கூடாது. நேரம் அதாவது பணம் இருக்கும்போது சங்கிலி வாங்கினாலும் பெண்களின் ஜாதகத்தில் அடிப்படையாக சுபயோக தினத்தில் அதை செய்ய வேண்டும். இதன் மூலம் சுமங்கலி தத்துவம் அதிகரிக்கும். கணவருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் அது சீராகிவிடும். கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் நீங்க கண்டிப்பாக இந்த ஆடிப்பெருக்கு நாளில் தாடி கோர்த்து பிரிக்கும் நிகழ்வை கடைபிடியுங்கள். நெற்றி முன் வகிடு மத்திய ஆகிய 3 இடங்களில் எப்பொழுதும் குங்குமம் இட வேண்டும். அது சுமங்கலி தன்மையை பெற்றுத்தரும். தினமும் காலையில் ஆதித்ய ஹிருதயம் கேட்பதனாலும் சுமங்கலி பாக்கியம் அதிகரிக்கும். ஆதித்ய ஹிருதயத்தின் 5வது வரியை 9 முறை உச்சரிக்கும் போது சுமங்கலி போக்கியத்தோடு சகல சௌபாகியங்களும் சேரும், பாவங்கள் நீங்கும், சிந்தையில் உள்ள கவலை நீங்கி ஆயுள் அதிகரிக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.